வணக்கம். கரகோப்பியன் வாய்ஸில் இருந்துட்டு ஈரோடு செல்வம். கரகோப்பியன் நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஊழல் மகாராணி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. திமுக கவர்மெண்ட்டை எகுத்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஊழல் மகாராணினா யாருன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயலலிதா அவங்களோட ஃப்ரெண்டு சசிகலா ஒரு பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏ கண்டனம் எதுக்காகன்னா, நம்ம சவுக்கு சங்கரை கைது பண்ணினதுக்கு. கைது பண்ணினது வந்துட்டு அது கரெக்டான செயல் தான். அது கூட தெரியாமல் இந்த அம்மா வந்துட்டு ஒரு கண்டனம் தெரிவிக்குது, கடுமையான கண்டனம் தெரிவிக்குது. எதுக்காக கைது பண்ணாங்கிறதே இந்த அம்மாவுக்கு தெரியல. தான் அரசியல் பண்ணணும், அதுக்கு வந்துட்டு ஏதோ ஒருத்தரை வந்துட்டு ஏதோ ஒரு எது நடந்தாலும் சரி, ஏ நம்ம ஊர்ல எல்லாம் நல்ல அரசியல்வாதிகளை நம்ம பார்த்துருப்போம். எங்கேயாச்சும் வீட்டில் இலவு விழுந்ததுன்னா இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, டக்குன்னு போய் ஒரு மாலை வாங்கிட்டு போய் போட்டுருவாங்க. காரணம் என்னென்னா ஓட் பேங்க்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க நம்ம அரசியல்வாதிகள். அது மாதிரி இந்த அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கிடைக்காதான்னு ரொம்ப ஏங்கிட்டு இருக்குது. ரொம்ப சொல்லுவாங்கள்ல, இலவு காத்த கிளி மாதிரி அந்த அம்மா வாழ்க்கை ஆகி போயிடுச்சு. இப்போ வந்து அந்த அம்மா வந்துட்டு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி எது ஆனாலும் சரி, ஒருத்தர் இறந்து போனால் அவங்களுக்கு ஒரு இது பண்ணுறது அதெல்லாம் கூட நான் தவறுன்னு சொல்ல வரல. இப்போ சவுக்கு சங்கருக்கு இந்த அம்மா கண்டனம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த அம்மா இந்த அம்மா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் எம்ஜிஆர் வீட்டில் வேலை பார்த்த முத்துங்கிற ஒரு மேலே வந்து கஞ்சா வழக்கு போட்டாங்க. ஏன் எல்லாமே மீறி ஜெயலலிதாவோட தம்பி ஜெயக்குமார் மேலே, இன்னைக்கு இருக்காங்களே தீபா, அவங்களோட அப்பா மேலே வந்துட்டு கஞ்சா கேஸ் போட்டாங்க. அவர் என்ன கஞ்சா வித்துட்டு இருந்தாரா? ஜெயலலிதாவோட சொந்த தம்பி மேலே கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் ஒரு கஞ்சா வழக்கு போட்டாங்க. அடுத்தது ஒன்றுமே இல்லை, ஜெயலலிதாவினுடைய வளர்ப்பு மகனும் சசிகலாவினுடைய அக்காவினுடைய மகனும் இல்லையா, வளர்ப்பு மகன் மேலே வந்துட்டு கஞ்சா கேஸ் போட்டாங்க. இதெல்லாம் நாடு நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தது. ஒன்று வந்துட்டு ஜெயலலிதா முத்து, எம்ஜிஆர் வீட்டில் இருந்த முத்து மேலே கஞ்சா வழக்கு போட்டாங்க. ரெண்டாவது வந்துட்டு இவங்க மேலே, ஜெயலலிதா தம்பி மேலே கஞ்சா வழக்கு. மூணாவது வளர்ப்பு மகன் மேலே கஞ்சா வழக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நடராஜனுடைய அந்த நடராஜன் தொடர்புடைய அந்த செரீனா மேலே வந்துட்டு கஞ்சா வழக்கு. இப்படியே இன்னும் நிறைய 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 போய்கிட்டு இருக்குது. இவ்வளவு பெரிய உத்தமி வந்துட்டு இன்னைக்கு பேசுகிறாங்க, சவுக்கு சங்கருக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு ஒரு காரணம், ஒரு லிங்க் இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்துட்டு இந்த அம்மா வந்துட்டு ஒரு பேலஸ் ஒன்று திறந்தாங்க. எங்கே திறந்தாங்க? போயஸ் கார்டனில் மிக அப்போ மிக பிரம்மாண்டமான பேலஸ்.
அந்த பேலஸுக்கு வந்துட்டு யாரும் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது, தெரியுதுங்களா? அதுக்கு பத்திரிகை துறையை சார்ந்த எல்லாத்துக்கும் வந்துட்டு இந்த அம்மா வந்துட்டு வெகுமதி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து சவுக்கு சங்கர் வந்துட்டு இந்த அரண்மனை எங்கே வீடு கட்டி ஒரு நிதியில் இருந்தாலும் அதை போயிட்டு ஒரு விளம்பரம் ஒரு நிது பண்ணுவார், மே ஒரு மக்கள் மன்றத்துக்கு கொண்டுட்டு வருவார் சவுக்கு சங்கர். ஏன்னா உதாரணத்துக்கு வந்துட்டு செந்தில் பாலாஜி கரூரில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும் போது அது யாருக்குமே தெரியல, அதை வந்து அழ அழகாக வெளியில் கொண்டுட்டு வந்தார். செந்தில் பாலாஜி என்ன கட்டுறாரு, என்ன என்ன கிரைனைட் போடுறாரா இல்லை மார்பிள் போடுறாரா, அது இம்போர்ட்டடா லோக்கலா, எல்லா நிதியும் எடுத்துட்டு வந்து நம்மளுக்கு அங்கேயே போய் நின்று படம் பிடிச்சு எடுத்துட்டு வந்தார். அதே நிதி வந்துட்டு அந்த அதே செந்தில் பாலாஜி மேலே செஞ்சவர் இதே சசிகலா இவ்வளவு பெரிய ஊழல்வாதி, இந்த நாட்டை வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் கெடுத்து குட்டி சவராக்கி நாசம் பண்ணி அந்த அம்மா இன்னும் கொஞ்சம் காலம் உயிரோடு இருந்திருப்பாங்க ஜெயலலிதா அம்மா. அந்த அம்மாவை எந்தெந்த வகையில எல்லாம் இல்லையா, ஒரு எந்தெந்த வகையில இது பண்ண முடியுமோ எல்லா வகையிலையும் பண்ணி ஒழிச்சு கட்டிட்டு இப்போ போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த இந்த அம்மா வந்துட்டு ஊழல் ராணி ஊழல் மகாராணி வந்துட்டு இப்போ வந்துட்டு இது வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. காரணம் என்னன்னா, இவங்களை பத்தி எனக்கு பேசுறது ஒன்றும் எனக்கு ஆசை இல்லை, விருப்பம் இல்லை, வேற வழி இல்லை. ஊழல் செஞ்சுட்டு யார் ஒருத்தர் வந்துட்டு இந்த நாட்டில் மறுபடியும் அதிகாரத்துக்கு வரணும்னு துடிக்கிறாங்களோ அவங்கள பத்தி பேசுறதுக்கு எனக்கு நூறு சதவீத அதிகாரம் இருக்குது. காரணம், ஊழல் பண்ணிட்டு இந்த முப்பத்தஞ்சு வருஷ காலம் எங்களை எல்லாம் அடுத்த ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனையே கெடுத்துட்டு மறுபடியும் இன்னும் அந்த அதிகாரத்துக்கு வரணும்னு துடிக்குது பாருங்க. தன்னுடைய கணவர் இல்லை, தன்னுடைய கணவருக்கு ஒரு தன்னுடைய கணவருக்கு இறப்புக்கு வரும்போதும் கூட இது ஜெயிலிருந்து பெறலு தான் வந்தது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு அம்மா வந்துட்டு ஒரு இன்னும் வந்துட்டு அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக இப்படி இப்படியெல்லாம் ஒரு ஒரு கிடைக்கிற வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்துது. சவு சங்க சவுக்கு சங்கருக்கு ஒரு துண்டை போட்டு வைக்குது. நம்ம ஒரு கண்டனம் தெரிவிச்சிட்டோம்னா இனி நாளைக்கு சவுக்கு சங்கர் வந்தால் நம்மளை எதிர்த்து பேச மாட்டாரு, அதுக்கு ஒரு போடு ஒரு துண்டை போடுன்னு துண்டு போடுற வேலை பண்ணி இருக்குது. நீங்க செஞ்ச நீங்க செஞ்ச அநியாயங்களை நினைச்சு பாருங்க சசிகலா மேடம். நீங்க எவ்வளவு அதிகாரத்தில் இருக்கும் போது எத்தனை பேர்த்த பாலு ஜுவல்லர்ஸ் பாலு ஜுவல்லரிஸ் அவரு எப்படி செத்தாருங்கிறது உங்களுக்கு உங்களால தான் செத்தாருங்கிற வரலாறே இருக்குது, தெரியுதா? நீங்க உங்களுக்கு வேண்டப்ப உங்களுக்கு வேண்டாதவங்களை எல்லாம் எப்ப எப்படி உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே கஞ்சா கேஸ் போட்ட குடும்பமாச்சு நீங்க, தெரியுதா? அதனால வந்துட்டு நீங்க வந்து இந்த வழக்கு வந்து இது கஞ்சா வழக்கு, தெரியுதா? இது இது வந்துட்டு நீ நீங்க வந்துட்டு இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு ரோல் மாடல். இந்த மாதிரி கஞ்சா வைக்கிறது எப்படி அப்படிங்கறத கத்து கொடுத்ததே நீங்க தான். இதுல ஒன்றும் வித்தியாசம் இல்லை, உங்களுக்கு ஒரு வித்தியாசம் இல்லை. இன்னைக்கு ஆளுகிற திமுகவும் வந்துட்டு கஞ்சா வச்சது மட்டும்தான் தவறுங்கிற அரெஸ்ட் பண்ணதை வந்து நாங்கள் எந்த வகையிலையும் தவறுன்னு சொல்லலை. ஆனால் கஞ்சா வச்சது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி ஒரு இது பண்ணக்கூடாது. நீங்களும் அதை நிறையா பண்ணி இருக்கிறீங்க. அதனால உங்க கண்டனம் வந்துட்டு என்னன்னா, அவர் வந்துட்டு போலீஸ் அதிகாரியை திட்டித்தான் உள்ள போயிருக்காரு, பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறாரு. இந்த இந்த இது தெரியாமையே நீங்க வந்துட்டு எதையோ ஒன்று அடிச்சு விடுறது, போற போக்கில் வந்துட்டு ஒரு அடிச்சு விடுறது.
உங்களுக்கு வந்து வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து மக்களே, இந்த மாதிரி ஊழல்வாதிகள், ஊழல் ஊழல் அராஜகவாதி, ஏன்னா இந்த அம்மாவெல்லாம் வந்துட்டு மன்னிக்க முடியாத குற்றங்களை செஞ்சிருக்குது. ஊழலுக்கு மிக, நான் அடிக்கடி சொல்றது உண்டு, இந்த அம்மா ஊழலை வளர்த்து எடுத்தாங்க. பாவம் அந்த ஜெயலலிதா அம்மா இன்னும் கொஞ்சம் காலம் நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க உடம்ப பார்த்துருக்கலாம், கூடவே இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ஒரு நண்பரோ என்னுடைய குடும்ப உறவோ ஒன்று இருக்குதுன்னா, ஒரு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா நம்ம டெ டெய்லி மானிட்டர் பண்ணிக்குவோம். சாதாரண அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய சுகர் வர வச்சு இதெல்லாம் வந்து யாரால் அந்த அம்மா இறந்தாங்க? உங்களால தான் இறந்தாங்க. அதையெல்லாம் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனியும் வந்துட்டு இந்த தமிழ்நாடு அரசியலை கெடுக்கணும்னு ஒரு நினைச்சீங்கன்னா அது எந்த வகையிலையும் வந்துட்டு கடவுள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டாருங்கம்மா. நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் இப்போ வந்துட்டு போயிட்டு வந்துட்டீங்க, ஒரு சிறைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, இப்போ நிம்மதியாக அதே போயஸ் கார்டன் வீடு வந்துட்டு அதையும் இப்போ பேச வேண்டிய நேரம். அந்த அரண்மனை வந்து நீங்கள் எப்படி கட்டினீங்க? அது ஈடியோட பொசிஷனில் இருந்தது, ஈடியோட வழக்கில் இருந்ததை அது அவ்வளவு பெரிய கோடி, ஏதோ நானூற்றி இருபது கோடி ரூபாய் கொடுத்து அந்த இடத்துல மீட்டு எடுத்திருக்கிறீங்கிறது ஒரு சொல்லுது. அப்போ வந்துட்டு ஈடி வந்துட்டு கண் துடைப்பு தான், மக்களை வந்துட்டு ஏமாத்துது. மக்களே ஒன்றை நம்பிராதீங்க. ஈடி வந்து இன்னைக்கு ஜப்தி செய்யறங்கிற மாதிரி எல்லாம் போயிட்டு அட்டாச்மெண்ட் பண்ணுவாங்க. மறுபடியும் அவங்களுக்குள்ளார அரசியல் காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஈடியில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கெல்லாம் மறுபடியும் அந்த குற்றவாளிகளுக்கே போய் சேர்ந்துரு. அதனால வந்துட்டு ஈடி எல்லாம் வந்துட்டு ஒரு கண் துடைப்பு தான், ஒரு நாடகம் தான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு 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 வேலைத்தான் வந்துட்டு மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இனியும் மோடி இருக்கிற வரைக்கும் இந்த நிலைமை தொடரும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஜெயிலிருந்து வந்துட்டு ஒரு அந்த போயஸ் கார்டனில் போயிட்டு அந்த அம்மா மீட்டு எடுக்குதுன்னா உண்மையிலேயே வந்துட்டு அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பெரிய ஊழல்ல இருந்து ஊழல் ஊழல் செய்யறவங்க ஜெயிக்க முடியுறங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் அந்த ஜெய சசிகலா தான். அதனால வந்துட்டு இதுக்கு பெரிய நம்மளுடைய சட்டங்களும் துணை போகுது, நம்மளுடைய பிரதமர் கூட அதை அனுசரித்து போறாரு. காரணம் என்னன்னா ஊழல்வாதிகள் வேணும். ஒன்னே ஒன்று, நம்ம கலைஞரால் சாதிக்க முடியல, ஜெயலலிதாவால் சாதிக்க முடியல, அதை வந்துட்டு மிஸ்டர் எடப்பாடி ஒரு காரியத்தை செஞ்சார். தமிழ்நாடு அரசியல் இருந்துட்டு இந்த அம்மாவை வந்துட்டு தூக்கி கொஞ்சம் தூரமாக வச்சாரு பாருங்க. இது வந்து யாராலையும் செய்ய முடியாது. அந்த ஒரு கெ தீய சக்தி வந்து ஒதுக்குன பெருமை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அதனால தான் இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு அவர் மேலே ஒரு பரிவு இருக்குது. காரணம் என்னன்னா, இவ ஊழல்வாதியா இருந்தாலுமே கூட அவரு கொஞ்சம் அந்த இந்த மாதிரி ஒரு தீய சக்திகளை எப்படி ஒதுக்கு ஒதுக்கி வைக்கிறதுக்கு, இல்லைன்னா அந்த அம்மாவை ஒழிக்க முடியல. ஜெயலலிதானால ஒதுக்கி ஒழிக்க முடியல, கலைஞர்னால ஒழிக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு தீய சக்தியை வந்துட்டு எடப்பாடி ஒரு வகையில் நல்லதோ கெட்டதோ ஒரு வகையில் ஒழிச்சிட்டாருன்னு தான் நினைச்சோம். அதை மறுபடியும் மீண்டும் வந்துட்டு தூபம் போட்டு எண்ணெய் ஊற்றி இந்த எலெக்ஷனில் வந்துட்டு இன்டைரக்டாக பின்பக்கம் இருக்கிறாங்க. அந்த அம்மாவனோட டைரக்ஷன் படி தான் வந்துட்டு தினகரனுக்கு வந்துட்டு கூட்டணியில் இடம் கிடைச்சது. சசிகலாவுனுடைய சப்போர்ட் இல்லாமல் வந்துட்டு மோடி வந்துட்டு சும்மா தினகரனை கூப்பிட்டு சீட்டு கொடுத்துடல. நீ இப்போ வராத, இப்போதைக்கு வந்தீங்கன்னாக்க உனக்கு மக்கள் மத்தியில் வந்து செல்வாக்கு இல்லை, அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால வந்தால் இன்னும் விழுகிற ஓட்டு விழாம போயிடு, ஒரு குறுக்கு சந்தில் வந்துட்டு உங்கள் உங்கள் தினகரனை மட்டும் அக்கா பையனை மட்டும் கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தினகரனை இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. பார்க்கலாம், ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிருது என்ன வெற்றி, தேனியில் வெற்றி பெறாரா தோல்வி தோல்வி சந்திக்கிறாராங்கிறத பார்த்துடலாம். அதனால் வந்துட்டு ஒரு ஒரு அரசியலுங்கிறது எவ்வளவு மோசமாக இருக்குங்கிறதுக்காக இந்த இன்னைக்கு என்னுடைய என்னுடைய நிதியை சொல்ல வே கருத்தை சொல்ல வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டேன். அதனால் சொல்லியாச்சு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. எவ்வளவு ஈடி எதில் வந்தாலுமே வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு சட்டத்தை எப்படி வளைக்க முடிக்கிற ஒரு நிதியை வந்து நல்லா கற்று வச்சிருக்கிறாங்க. ஏதோ இவங்க வந்துட்டு இன்னைக்கு நல்லவங்க மாதிரி வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதனால என்னுடைய மிகப்பெரிய கண்டனத்தை வந்துட்டு சசிகலாவுக்கு தெரிவிச்சுக்கிற. தயவு செஞ்சு உங்களுக்கு இறைவன் கொடுத்த டைமை வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வீட்டில் நிம்மதியாக இருங்க. காரணம் என்னன்னா நீங்கள்லாம் குற்றவாளிகள். ஏன்னா மற்ற அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வாழ விடுங்க, தெரியுதா? நீங்களே வந்துட்டு மறுபடியும் அரசியலில் வந்துட்டு மறுபடியும் இந்த அடுத்த அடுத்த ஜென்ரேஷனை கெடுத்து குட்டி சோறு ஆக்கிட்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து விட்டு ஒழிச்சிட்டு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது ஆயிடுச்சு, இனி இந்த அரசியல் ஆசையெல்லாம் ஒழிச்சிட்டு பேசாம ஒரு ஒளிவு மறைவா வாழ கத்துக்குங்க. ஏன்னா நீங்க ஒரு குற்றவாளி, மிகப்பெரிய குற்றவாளி, நாட்டை சுரண்டினவங்க. அதனாலதான் இவ்வளவு வன்மையா கண்டிக்கிறோம். தயவு செஞ்சு நீங்க போயிட்டு வேற வேலை பாருங்க மேடம், தெரியுதா? தயவு செஞ்சுட்டு இனியும் மக்கள் மன்றத்துக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு அதிகாரம் பண்ணணுங்கிற ஒரு ஒரு நப்பாசை இருந்ததுன்னா அதை தயவு செஞ்சு விட்டுடுங்க, அதை விட்டு ஒழிச்சிடுங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, உங்களால் நாங்கள்லாம் பாதிச்சிட்டோம். இதெல்லாம் காரணம் என்ன, நான் ஒரு எம்ஜிஆர் ரசிகனா சொல்றேன், எம்ஜிஆர் மக்கள் பாதைங்கிற ஒரு அமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதிலிருந்து தான் உங்களுக்கு பேசுறேன். கரகோப்பியன் வாய்ஸிலிருந்து இன்னைக்கு நான் பேசல. இன்னைக்கு நான் உங்களுக்கு பேசுறது வந்துட்டு எம்ஜிஆர் மக்கள் பாதையிலிருந்து பேசுறேன். எங்க மாதிரி தூய எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் வந்துட்டு அந்த ஒரு அதிமுகவில் ஆளுமை பண்ண முடியாம எங்களை எல்லாம் வந்துட்டு நெருமூலமாக்கிட்டீங்க. அந்த வலி அந்த வலியும் வேதனையும் இன்னைக்கு இருக்குது. அதனால தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறேன், நீங்கெல்லாம் அரசியலை விட்டு ஒதுங்குங்கம்மா. நீங்க செய்யற நாட்டுக்கு நல்லதா இருக்குங்கம்மா, தயவு செஞ்சு ஒதுங்குங்கம்மா.